அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் பெயர் மாடிக்கு வந்த பாம்பு. எழுத்தாளர் புதுவை அருண் கோ. சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். சார், மாடியில என் அறைக்கு ஒரு பாம்பு வந்திருக்கு. மாலை ஆறு மணி அளவில் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்து கேட் அருகே வண்டியை விடும்போது மாடியில் பேச்சுலர் அறையில் வாடகைக்கு குடியிருக்கும் நடுத்தர வயதுக்காரரான திருக்குமரன் வாசலில் எனக்காக காத்திருந்து ஏதோ அறைக்கு விஐபி வந்தது போல சொல்ல எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சார் சொல்றீங்க? பாம்பா? மாடிக்கா? அடிக்கிற இந்த வெயில்ல எங்கிருந்து சார் வரும்? பதட்டத்தில் கேள்விகளாய் நான் அடுக்க, பார்த்தா மரமேறி பாம்பு மாதிரி இருந்துச்சு. குட்டி தான் போல இருக்கு, ஆனா நீளம் ஜாஸ்தி, ஒன்றடி இருக்கும். எதிர இருக்கிற காலி பிளாட்ல இருந்து வந்திருக்கலாம், இல்ல நம்ம வீடு ஒட்டி இருக்கிற முருங்கை மரத்துல இருந்து வந்திருக்கலாம். மரம் ஏறுற பாம்புக்கு மாடி ஒன்றும் பெருசு இல்ல சார். நான் பல முறை பார்த்திருக்கேன் சார். அது வேகமா ஊர்ந்து வர்றத துள்ற மாதிரியே இருக்கும். வெளிரிய முகத்துடன் விலாவரியாய் சொல்ல துவங்க, சரி ரூம்குள்ள எப்ப பாத்தீங்க? எப்ப வந்துச்சுன்னு தெரியல, பதினோரு மணி இருக்கும். கட்டிலுக்கு கீழே பிளாஸ்டிக் பை கிட்ட ஏதோ சலசலப்பு கேட்டுச்சு. தள்ளி பார்த்தபோது ஒரு நீண்ட பாம்பு சுவரோரமா போவது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அங்கே சுருட்டிக்கிட்டு இருக்கு போல இருக்கு, வெளியே வரவே இல்லை. வழி தவறி மொட்டை மாடியில் மாட்டிக்கொண்ட பாம்பு வெயில் தாழாமல் அங்கும் இங்கும் சுற்றி கடைசியில் ஓரமாயிருக்கும் இவரது அறையின் மரக்கதவிற்கு கீழே இருக்கும் சிறிய இடைவேளையில் நுழைந்து ஏசி போடப்பட்டு குளிர்ச்சியாய் இருக்கும் காரணத்தினால் அந்த அறையிலேயே கதகதப்பாய் ஓரத்தில் தங்கிவிட்டது போலிருக்கிறது. நடந்த சம்பவத்தை ஓரளவிற்கு ஊகிக்க முடிந்தது. அது சரி சார், மத்தியமே சொல்லியிருக்கலாமல. ஃபாரஸ்ட் ஆபீஸுக்கு தகவல் சொல்லியிருந்தா கூட இந்நேரம் வந்திருப்பாங்களே. விரட்டிடலான்னு நினைச்சேன், விரட்டினா கீழே தானே வரும், வெளியே வந்தா அடிச்சிடலாம் பார்த்தேன், ஆனா வரவே இல்லையே சார். நீங்க சொல்றது சரி, ஆனா ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல ஸ்னேக் கேச்சருக்கு ஃபோன் பண்ணினாலும் இந்த நேரத்துக்கு வருவாங்களான்னு தெரியலையே. எப்படி சார் பாம்பு இருக்கும் ரூம்ல நைட்டு நிம்மதியா தூங்குவீங்க? அதான் சார் ஒன்னும் புரியல. சரி நான் உள்ள போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன் என்றவாறு உள்ளே வர, அவரது குடும்பம் சென்னையில் இருக்க அவர் புதுவையிலிருந்து அவரது பிசினஸை பார்த்து கொள்கிறார். ஃபாரஸ்ட் ஆபீசர் நம்பருக்காக நண்பர்களிடம் தொடர்பு கொள்ள அதில் ஒருவன், நீ ஒன்னும் கவலைப்படாத, அந்த ஸ்நாக் கேச்சர் எனக்கு தெரிந்த பையன்தான், நான் பேசி உடனே வர சொல்றேன், ஆனா டைமை மட்டும் சொல்லிடாத, பாம்பை காலையிலே பார்த்துட்டு இப்பதான் கூப்பிடுறோன்னு வரவே மாட்டாங்க, கோபப்படுவாங்க, நாங்களும் வந்துடுறோம். நண்பர்கள் வருவதாக சொன்னபோது அவர்களுக்கு ஏன் சிரமம் என்று தான் தோன்றியது. ஆனால் அவர்கள் வந்ததும் மனதிற்கு சற்று தெம்பாகத்தான் பட்டது. அதற்குள் அந்த பாம்பு பிடிப்பவனே லைனில் வந்தான். சார், நான் பாபு பேசுறேன்.
நல்லா பொருத்தமாதாயா பேர் வச்சிருக்காங்க, பாபு ஸ்னேக் பாபு. பின்னிய கூந்தல் கலர் கோட்டுக்கு சகிதமாய் நடிகர் வடிவேலின் உருவில் எனது மைண்ட் வாய்ஸ் சொல்ல வந்த சிரிப்பை மறைத்தபடி சொல்லுங்க என்றேன். ஒரு கால் மணி நேரத்துல வந்துடுறேன் சார், அதுக்குள்ள நீங்க பாம்பு எங்க இருக்கோ அதை சுத்தி இருக்கிற இடங்கள சாமான்களை கிளியர் பண்ணிடுங்க. அவன் சொன்னபடியே செய்ய நண்பர்களை கூட்டிக் கொண்டு மேலே வந்தேன். அதற்குள் நண்பர்கள் அவரவருக்கு தெரிந்த ஏற்பட்ட பாம்பு அனுபவங்களை சொல்ல ஆரம்பித்திருந்தனர். திருக்குமரன் அறையை திறந்தார். அந்த சிறிய அறையில் துணிகள், செய்தித்தாள்கள், நாளிதழ்கள், உணவுப் பொருட்கள் என எல்லாம் தேவைக்கு அதிகமாக போட்டது போட்டபடியே இருந்த காட்சி அங்கு ஒரு பெண் இல்லாததை காட்டி கொடுத்தது. ஸ்டீல் கட்டிலுக்கு கீழேயும் மருந்து மாத்திரைகள் என இறைந்திருந்தது. ஸ்டீல் கட்டில் பாபு வந்த பிறகு எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து மற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவதில் நண்பர்கள் முனைந்தார்கள். காலையில் குதித்த குதிப்பை நினைவில் கொள்ளும் போது இந்த நேரம் வரைக்கும் அந்த பாம்பு அடங்கி இங்கும் இருக்குமோ என சந்தேகம் வந்தது. நண்பர்களின் வாய் வார்த்தைகள் உற்சாகமாய் வந்தாலும் ஒவ்வொருவருக்குள்ளும் அவரவருக்கேற்ப ஒரு உதறல் இருக்கத்தான் செய்தது. நண்பர்களை மேல் அறையில் விட்டு கீழே வந்த நானும் அதற்கு விதிவிலக்கல்ல. கதை எழுதும் போது வராத கற்பனை தேக்கி வைத்திருந்த பயம் தந்தது. அதன் பலனாக கற்பனை கரை புரண்டோடியது. மாடியிலிருந்த பாம்பு மெதுவாக அந்த அறையை விட்டு பின்பக்கமாய் பால்கனி வழியே இறங்கி பாத்ரூம் வெண்டிலேட்டர் வழியே உள்ளே வந்திருக்குமோ? கயிறு அசைந்தால் பாம்பு பயம், கீழே பல்லி ஓடினால் பாம்பு பயம், யாரோ எவரோ உஸ் உஸ் என பெருமூச்சு விட்டாலும் பாம்பு பயம், எல்லாம் பாம்பு மயம், சர்வம் பாம்பு பயம். தற்போது தென்னாலி கமல் மைண்ட் வாய்ஸில் கால் மணி நேரத்தில் வருகிறேன் என்று சொன்ன அந்த பாபு ஒரு வழியாய் இரவு எட்டே முக்கா மணியளவிற்கு வந்து சேர்ந்தான். இளம் வயதுக்காரனாய்த்தான் காட்சி அளித்தான். கூடவே புள்ளிங்கோ ஸ்டைலில் முடி வெட்டப்பட்ட ஒரு பையனையும் கூட்டி வந்திருந்தான். அவன் கையில் பாம்பு பிடிக்கும் கருவியையும் காண முடிந்தது. இடத்தை தெரிந்து கொண்டு சடசடவென காரியத்தில் இறங்கினான். திக் திக் இதயத்தோடு நண்பர்கள் அந்த ஸ்டீல் கட்டிலை அப்புறப்படுத்தினார்கள். பிளாஸ்டிக் பைகள், கவர்கள் என ஒவ்வொன்றாய் தள்ளி தள்ளி பார்க்க அவனுக்கே சந்தேகம் வந்துவிட்டது. கூட வந்த பையனை பாத்ரூம் பக்கம் போய் பார்க்க சொன்னான். அதுவரை பாம்பு இங்கு ஏன் வந்தது என கவலைப்பட்ட அனைவரும் தற்போது உள்ளே பாம்பு இருக்க வேண்டுமே என கவலைப்பட்டது விசித்திரமாக இருந்தது. அதைவிட வேடிக்கை, பாம்பு வந்த விபரத்தை நேரடியாக திருக்குமரனை பாபு விசாரித்துக் கொண்டிருக்க அவர் பாம்பு காலையிலேயே வந்து விட்டது என்பதை தெல்ல தெளிவாக உளறிவிட்டார்.
அவ்வளோ தூரம் இங்க வந்து தேடுறது வேஸ்டா என்ற கேட்டபடி பாம்பு அவரை முறைக்க அவர் பதறியபடி, கட்டாயம் இங்க தான் இருக்கும், பதினோரு மணிலிருந்து நானும் பாம்பும் எங்கேயுமே போகல என்று அவர் வெள்ளிரிய முகத்துடன் வெகுளியாய் சொன்னது வேடிக்கையின் உச்சம். அவர் சொன்னது முழுவதுமாய் பாபுவின் காதில் ஏறுவதற்குள் அவன் கண்களில் கவர் சுவர் ஓரத்தில் இருந்த ஒரு தார்பாலின் ஷீட் கண்ணில் பட கையில் வைத்திருந்த பைப்பை அதில் மெதுவாக அழுத்தினான். ஏதோ இருப்பதை உணர்ந்த அவன் மற்றவர்களை கையசைத்து நகர சொன்னான். இன்னும் கொஞ்சம் பலமாய் அழுத்த கவரிலிருந்த ஈரத்தில் ஏசி கதகதப்பில் சுகமாய் சுருட்டி வைத்திருந்த உடலில் திடீரென ஏற்பட்ட சலசலப்பில் அதன் உடல் அசைய சட்டென பாம்பின் வாலின் நுனி வெளிப்பட்டு விட்டது. இங்கதான் இருக்கு என்று அவன் சொன்னதுதான் தாமதம். அனைவரும் அடித்து பிடித்து கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேற முற்பட்டார்கள். பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல கட்டாயம் இங்கதான் இருக்கணும்னு என்பதை மறக்காமல் தவறாமல் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே திருக்குமரனும் வெளியேறினான். வெளியேறிய பச்சை நிறம் கலந்த பிஸ்கெட் நிறத்திலிருந்த பாம்பின் நுனியை வைத்து என்ன வகை பாம்பு என்பதை கண்டுபிடித்து விட்டான். சார், கொம்பேரி முக்க விஷம்தான், ஆனா பயப்பட தேவையில்ல என்றான். பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்ற பழமொழியை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் படையுள்ள ஒவ்வொருவரின் தொடையும் நடுங்கும் என்று தான் அன்று தான் பார்த்தேன். அடுத்த சில நிமிடங்களில் பாபு துரிதமாய் தொழில் சுத்தமாய் செயல்பட்டான். ஷீட்டை நீக்கி கருவி ஏதும் பயன்படுத்தாமல் வெளிப்பட்ட பாம்பின் தலைப்பகுதியில் சற்றும் அசையாத வண்ணம் கையால் சட்டென அழுத்தி பிடித்து இப்படியும் அப்படியும் துடித்து அடித்த வாலின் பகுதியை மடித்து இதற்கென கொண்டு வந்திருந்த ஒரு துணிப்பையில் போட்டு ஒரு சில நொடிகளில் அழகாய் பேக் செய்து விட்டான். வேறு எந்த வேலையும் செய்ய விடாத பல மணி நேர அவஸ்தையிலிருந்து திருக்குமரனும் சில மணி நேர மன உளைச்சலிருந்த எனக்கும் பெரிய ஆறுதலாய் இருந்தது. தெரிஞ்சவங்கன்றதுனால் எதுவும் வாங்க மாட்டான், இருந்தாலும் பெரிய உதவி பண்ணியிருக்கான், பெட்ரோலுக்குன்னு சொல்லி உனக்கு விருப்பப்பட்டதை கொடுத்துடு என்றான் நண்பன். அரசாங்க ரெக்கார்டுக்காக பெயரும் முகவரியும் ஒரு தாளில் எழுதி கேட்டான். எழுதிய தாளையும் ஒரு சிறு தொகையையும் கீழே வந்து பைக்கில் உட்கார்ந்தவாறு நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்த அவன் கையில் நன்றி சொல்லி திணித்தேன். வாங்கி கொண்டான் பாபு. அச்சத்தின் உச்சத்தை மிச்சமில்லாமல் காட்டிய கும்பேரி மூக்கனோ காய்கறி பை போல் அவன் பையில் தொங்கிக் கொண்டிருந்தது. பைக்கை ஸ்டார்ட் செய்து அவன் கிளம்பும் போது சொன்ன வார்த்தைகள் தான் ஹைலைட்டே. இன்னும் அந்த வார்த்தைகள் எனது காதில் இன்னும் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கின்றன. சார், அரசு ஆஸ்பத்திரியில வேலை பார்க்குற டாக்டருங்க தனியா கிளினிக் வச்சு நோய்க்கு தகுந்தபடி ஃபீஸ் வாங்குறாங்க.
எங்களுக்கும் அரசாங்க வேலை தான். நான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம். ஆஃபீஸ் நேரம் தவிர பொதுமக்கள் கூப்பிட்ட குரலுக்கு இரவு பகல் பாராம வந்து உதவி தான் பண்றோம். அப்போ மக்களோ பயத்துக்கு தகுந்த மாதிரி பயத்தில் இருக்கும்போதே சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சா நாங்களும் கோடீஸ்வரர்கள் தான் என்று சிரித்தபடி கூறிய போது பயம் கலந்து சற்று நிம்மதியாய் இருந்த தருணத்தில் சுருக்கென்று தேய்த்த அவனது யதார்த்த அனுபவ வார்த்தைகள் உண்மையாகத்தான் பட்டது. அவர்களுக்கும் அளிக்கும் ஊதியத்தை மதிப்பீடு செய்யும் வகையில் எனக்கு சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் வந்த செய்தியை நினைவுபடுத்தியது. அதில் ஒரு மெக்கானிக் டாக்டரை பார்த்து, வண்டிகளை ரிப்பேர் செய்து நாங்களும் தான் ஓட வைக்கிறோம், நீங்களும் அதே தான் செய்றீங்க, ஆனா உங்களுக்கு மட்டும் அதிக ஃபீஸ் என கேள்வி கேட்பார். அதற்கு அந்த மருத்துவர் சிரித்துக்கொண்டே, நீங்க செய்யறத வண்டி ஓடும் போதே நாங்க செய்யறோம், அதற்காகத்தான் அந்த ஃபீஸ் என்பார். அவன் வருவதற்கு முன் தவித்த தருணத்தை இப்போது நினைத்தாலும் கலவரமாகித்தான் இருந்தது. என்ன தொகை பேரம் பேசியிருந்தாலும் அவன் வந்தால் போதுமென கட்டாயம் உடன்பட்டிருப்போம். நல்ல வேளை அவர்கள் அப்படி செய்யவில்லை. அப்படி செய்யவும் கூடாது என வேண்டிக் கொண்டு பாபுவை, அந்த ஸ்னேக் பாபுவை நினைத்து பெருமைப்பட்டேன். நன்றி.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.